அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவிலே வரக்கூடிய பதினைந்தாம் தேதி பதினோராவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ள அன்னாபிஷேகம் பற்றி காணவிருக்கிறோம். அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கரா பிராணவல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிச்சாம் தேஹி ச பார்வதி என்பது போல கல்லினுள் இருக்கும் தேரை முதல் கருப்பையில் இருக்கும் உயிர் வரை அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பவன் நம்மளுடைய எம்பெருமான் சிவபெருமான். அதை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று அனைத்து சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்வின் போது சிவலிங்கத்தை முழுவதுமாக அன்னத்தினால் மூடி அலங்கரித்து வழிபாடானது நடத்தப்படுகின்றது. சந்திரனுக்கு ஏற்பட்ட சாபம் சிவபெருமானை சரணடைந்ததால் நீங்கிய நாள் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனாலே இன்றைய தினம் சந்திரன் மிகவும் பிரகாசமாக நமக்கெல்லாம் காட்சி தருவார். பூமிக்கு மிக அருகில் சந்திரன் வந்து சிவபெருமானை தரிசிப்பதாக ஒரு ஐதீகம் இருக்கின்றது. சந்திரன் இந்த ஐப்பசி பௌர்ணமி தினத்தில் பிரகாசிப்பார் என ஆன்மீகம் உணர்த்தியது. அதே போல அறிவியலும் பூமிக்கு அருகே சந்திரன் வருவதால் மிக பிரகாசமாக தனது முழு ஒளியை பூமிக்கு வீசுவதாக வானவியல் அறிவியல் தெரிவிக்கிறது. சிவபெருமான் எப்போதுமே அபிஷேக பிரியர், நாம் அனைவருக்குமே தெரிந்தது. எனவே இந்த அற்புத தினத்தில் பதினாறு விதமான அபிஷேக பொருட்களை கொண்டு எப்படி சந்திரனாகப்பட்டவர் பதினாறு கலைகளை மீட்டெடுத்தாரோ அதே போல் நாமும் பதினாறு அபிஷேகத்தை சிவபெருமானுக்கு செலுத்தினோமானால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கி இன்பமே பெருகும். அதனாலே பதினாறு அபிஷேகம் செய்வது இந்த அன்னாபிஷேக தினத்திலே மிகவும் சிறப்பு. பதினாறு அபிஷேகங்கள் தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிரதம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகியவை அபிஷேகம் செய்யப்படுகிறது. இவற்றுள் மிகச் சிறப்பானது இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி என்ற அன்னாபிஷேகமே. இந்த அன்னாபிஷேகம் அன்னம் இரண்டு நாளிகை, அதாவது ஒன்றரை மணி நேரம் அப்படியே அலங்கரித்து சிவபெருமான் மீது வைத்திருப்பார்கள். அந்த நேரத்தில் யஜுர்வேத பாராயணங்கள், ருத்ரம் சமகம் பாராயணங்கள், வேத கோஷங்கள் பாராயணங்கள், மற்ற சிவபுராணங்கள், பஞ்சபுராணங்கள் பாராயணம் செய்தோமையானால் நமக்கு நன்மையானது கிட்டும் என்பது ஐதீகம். ஆகாயத்தில் பிறந்த காற்றின் துணையுடன் தீ எரிகின்றது. நிலத்தில் விளைந்த நெல் அரிசியாகின்றது. அரிசி நீரில் மூழ்கி தீயில் வெந்து அன்னமாகின்றது. எனவே அன்னமும் பஞ்சபூதங்களின் சேர்க்கை. இந்த அன்னாபிஷேக நிலையில் ஆண்டவன் மேனி முழுவதும் தழுவி அவனை அகப்படுத்தி அடைக்கலமாகின்றது. அதன் மூலம் ஐம்பூதங்களும் அவனுள் அடக்கம் என்பது புலனமாகின்றது. எனவே அவனே பரம்பொருள் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகின்றது. தில்லையில் அனுதினமும் காலை பதினோரு மணியளவில் ஸ்படிகலிங்கத்துக்கு அன்னாபிஷேகம் நடைபெற்று அந்த அன்னம் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. எனவேதான் இத்தலத்தை அப்பர் பெருமான் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் என்று சிறப்பித்து பாடினார். இந்த அன்னாபிஷேகத்தை தரிசித்து பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு என்றுமே அன்ன ஆகாரத்திற்கு கவலையே இல்லை என்பது வழக்கம். அன்னாபிஷேகத்தை கண்டவர்களுக்குத்தான் சொர்க்கம் கிடைக்கும் என்பதை உணர்த்தும் வகையில்தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று பழமொழி கூறப்படுகின்றது. அன்றைய தினத்தில் நாம் சிவபெருமான் மீது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அன்ன பருக்கைகளை அபிஷேகம் செய்து சாற்றி வைத்து அலங்கரித்துள்ளோம். அப்பொழுது சிவபெருமானை காணும் பொழுது ஒவ்வொரு பருக்கையும் சிவபெருமானாக தெரியுமா. அதனால்தான் கோடிலிங்க தரிசனம் செய்த பலன் இந்த ஒரு அன்னாபிஷேகத்தை கண்டால் நமக்கெல்லாம் கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்லாமல் அன்னாபிஷேகத்தை கண்டால் தொழில் வியாபார பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல லாபம் கிடைக்கும். வாழ்வில் இல்லை என்ற சொல்லாத அளவிற்கு உணவு எப்போதும் கிடைக்கும். நிதிநிலை எப்போதும் சீராக இருக்கும். அன்னாபிஷேக பிரசாதம் உண்டால் நீங்காத நோயும் நீங்கி தோற்ற பொலிவு பெறும். குழந்தை இல்லாத அன்பர்கள் இந்த அருட்பிரசாதத்தை உண்டால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பதும் இத்தகைய பெருமையும் சிறப்பும் வாய்ந்த அன்னாபிஷேகம் நவம்பர் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அனைத்து சிவாலயங்களிலும் நடைபெறும். அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ என்று எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்ன வடிவில் இருப்பதாக வேதங்கள் கூறுகின்றன. உயிர்களை படைத்ததோடு மட்டுமல்லாமல் உயிர்கள் உண்பதற்கு உணவையும் படைத்த இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாகவும் இந்த அன்னாபிஷேகமானது நடத்தப்படுகின்றது. அதனாலே அன்பர்கள் அனைவரும் அருகிலே இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று தங்களால் இயன்ற அந்த அரிசியும் மற்ற பொருட்கள் ஏதேனும் ஆலயத்திற்கு வழங்கி இந்த அன்னாபிஷேகத்தை தரிசித்து சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற்றுமாறு வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.